எப்படி நிகழ்ந்தது ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் வியப்பு, கில்லி போன்று சொல்லி அடித்த மோடி. உக்ரைனில் கடந்த 2022 முதல் ukraine russia போர் நடைபெற்று வருகிறது. தற்போது வரையில் தாக்குதல்கள் தொடர்கிறது. இந்த நிலையில் அரசு முறை பயணமாக ட்ரைன் ஃபோர்ஸ் ஒன் என்று அழைக்கப்படும் ரயில் மூலம் ukraine சென்றடைந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. கடந்த 21, 22 ஆகிய தேதிகளில் போலந்து நாட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி போலாந்தில் இருந்து உக்ரைனுக்கு ட்ரைன் ஃபோர்ஸ் ஒன் என்று அழைக்கப்படும் ரயில் மூலம் உக்ரைனுக்கு சென்றடைந்தார். 1991ஆம் ஆண்டில் சோவியத் யூனியனில் இருந்து பிரிந்து தனி நாடாக ukraine மாறியதற்கு பின்னர் அங்கு பயணம் மேற்கொள்ளும் முதல் இந்திய பிரதமர் என்ற சிறப்பையும் பெற்றுள்ளார். ukraine மண்ணில் இந்திய பிரதமர் மோடி காலடி எடுத்து வைத்துள்ள சம்பவம் உலக நாடுகளை உற்று நோக்க வைத்துள்ளது. நேற்று வரை ஏவுகணைகளின் பாய்ச்சலும் டாங்கிகளின் வெடி சத்தமும் ஆம்புலன்சுகளின் சைரன்ஸ் அலறல்களும் கேட்டுக்கொண்டு இருந்த உக்ரைனில் இன்று அனைத்தும் மோடியின் வருகைக்காக நின்றுவிட்டன. மோடியின் ukraine பயணம் russia ukraine போரை முடிவுக்கு கொண்டு வரும் என உலக நாடுகளே கூறியுள்ளது. முன்னதாக ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்டு அதிபர் புதினை சந்தித்த பிரதமர் மோடி இருநாட்டு போரை நிறுத்துமாறு வலியுறுத்தினார். அதேபோல தற்போது ukraine அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்ததும் இரு நாடுகளுக்கும் போர் நிறுத்தம் குறித்து பேசியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. மேலும் america தலையீடு இந்த போரில் உள்ளதால் அமெரிக்காவும் மோடியின் பயணத்தை கவனித்து வருகிறது. russia ukraine என இரு நாடுகளுக்கும் போர் சூழலில் உள்ள நிலையில் பிரதமர் மோடியின் பயணம் பிரமிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறு நாடுகளுக்குள் பிரச்சனை என்றால் நாட்டாமை செய்வது america தான். அமெரிக்காவை எதிர்த்தால் அவர்கள் நாட்டிற்குள் உள்நாட்டு போரை தூண்டி அந்த நாட்டை நாசமாக்குவதில் கை தேர்ந்தது america. இப்போது ukraine அதிபராக இருக்கும் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஆதரவாளராக சண்டைக்கு காரணம் அமெரிக்காவாக இருக்கிறது. ukraine உள்ளே வந்த america நேட்டோ பெயரில் russia எல்லையில் எனது படையை நிறுத்த வேண்டும் என கேட்க ஜெலன்ஸ்கியும் ஓகே சொல்லிவிட்டார். அவ்வளவுதான், வெடித்தது போர். russia தாக்குதல் நடந்த அமெரிக்காவின் ஆயுதங்களை வைத்துக் கொண்டு ukraine பதில் தாக்குதல் நடத்த கடைசியில் மாண்டது என்னவோ மக்கள்தான். இதேபோல் america நாசம் செய்த நாடுகள் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், வங்கதேசம் போன்ற நாடுகள் அமெரிக்காவுடன் chinaவும் கைகோர்த்துவிடும். ஆனால் இந்த ukraine போரில் russia இருப்பதால் ஒன்றும் செய்ய முடியாமல் தவித்து வருகிறது america. இந்த நிலையில் பிரதமர் மோடி அவர்கள் பயணம் அமெரிக்காவை உலுக்கியுள்ளது. இந்திய பிரதமர் மோடி தலைமையில் மிக பெரிதாய் வளர்ந்து வருவது உலக நாடுகளை அச்சுறுத்தி வருகின்றது. மேலும் பிரதமர் மோடி இரு நாடுகளுக்கு சென்றதில் ஒரு காரணம் உள்ளது. போர் குறித்து ஐநாவில் பஞ்சாயத்து வெடிக்கும் போதெல்லாம் இந்தியா ரஷ்யாவுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்காமலும் உக்ரைனுக்கும் ஆதரவு தெரிவிக்காமலும் சைலண்டாக இருந்து வந்தது.
இப்படி இருந்துவிட்டு போர் தீவிரமாகிக் கொண்டிருக்கும் சூழலில் உக்ரைனுக்கு மோடி செல்வது ரஷ்யாவுக்கு கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தாதா என்ன? ஆனால் இதை சமாளிக்க இந்தியாவிடம் வழியில்லாமலா இருக்கும்? இப்படி யோசித்து பாருங்களேன். சீனா சும்மா சும்மா நம் எல்லையில் ஏழரையை கூட்டிக் கொண்டே இருக்கிறது. கால்வான் பள்ளத்தாக்கு மோதலில் நாம் சில வீரர்களையும் இழந்திருக்கிறோம். அப்பேற்பட்ட சீனாவுடன் russia மட்டும் ஃப்ரெண்டா இருக்கலாமா? இதுதான் இந்தியாவின் கணக்கு. நான் உன்னை எதுவும் கேட்காத வரைக்கும் நீயும் என்னை எதுவும் கண்டுக்காதே என்று சூசகமாக சொல்லிவிட்டுத்தான் இந்திய பிரதமர் உக்ரைனுக்கு சென்றிருக்கிறார்.